முப்பதுலேருந்து நாற்பது வரைக்கும். ஓ, எல்லாம் மூவாயிரத்தி ஐநூறு தான். இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம். இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம். ஒரு கலர் இருக்குதுல. இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம் ரூபா. இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுவா, ஆயிரத்தி ஐநூறு. இதில் வந்து ஒரு கலர் மீக்கி ஒரு சைஸ். இதெல்லாம் மூணு பீஸ் ஆயிரம். மூணு பீஸ் எடுத்தால் ஆயிரம். இந்த இந்த இதெல்லாம் நாலு மீட்டர் ஆயிரம் ரூபா. ஓ நாலு. ஓ இந்த இதெல்லாம் இது வந்து செட் சின்ன கலர் நைட் ட்ரெஸ் மாதிரி. இது செட் வந்து ஆயிரம் ரூபா செட் என்ன. ஓ எல்லாம் ஃபுல்லாக இந்த பின்னுக்கு செட் ஃபுல்லாக லேடிஸ் தான். ஓ எல்லாம் லேடிஸ் தான். கவனிக்கு ஆயிரம் ரூபா தொப்பிக்கு வரும். இந்த இதெல்லாம் ஆயிரம் ரூபா.
ஹாய் மக்களே, நான் உங்கள் பாசர். மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண லைக் பண்ணுங்கள். தற்போது நான் எங்கே வந்திருக்கேன், யாழ்ப்பாணம் நல்லூர் ரியா ஐஸ் கடைக்கு முன்னால் அமைந்திருக்கும் நீக்கோப்பு சூப்பர் சேல் இடத்துக்கு வந்திருக்கோம். இவங்க நிறைய ஆடைகள் சேலில் போட்டிருக்காங்க. அதாவது எல்லாம் குறைந்த விலை கொடுக்குறாங்க. இந்த சே இந்த சலுகை வந்து இருபத்தொம்பதாம் தேதி வரை கலந்து இருக்கிறது. அதே நேரம் நீங்கள் இவங்களோட ஐயாயிரம் ரூபாய்க்கு உடுப்புகள் கொள்ளணும் செய்யுங்க.
ஆ ஐயாயிரம் சமாச்சாரம் ரெண்டு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஐயாயிரம் மேலே எடுத்தாங்கன்னா இதில் ரெண்டு ஃப்ரீ.
ரெண்டு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஓ இதில் இந்த இதில்
வாங்கினீர்கள் இவங்க என்னென்ன உடுப்பு என்னென்ன விதத்தில் என்னென்ன முறையில் கொடுக்குறான்னு அனைத்தையுமே பார்ப்போம். வாங்க வீடியோ மூலியமாக பார்ப்போம்.
ஆ தம்பி சும்மா இருக்கீங்களா?
ஓ நிகம்பு சேல்.
ஆ இந்த கடை பேர் என்ன தம்பி? தம்பி நிகழ்வு செல்லுங்க. ஆ இது என்ன மாதிரி கொடுக்குறீங்க? உங்களுக்கு காட்டுங்க பாப்போம், எப்படி பார்ப்போம், இவ்வளோ பார்ப்போம்.
ஓ வாங்க.
என்ன மாதிரி சேலில் கொடுக்குறீங்க? காட்டுங்க. இது எவ்வளோ கொடுக்குறீங்க தம்பி?
இதெல்லாம் ஆயிரம் ரூபா. பொப்கார்ன் டிஷர்ட் பொப்கார்ன் இதெல்லாம் ஆயிரம் ரூபா.
ஆயிரம் போக்கோண்ணா? ஆ போக்கோண்ணா சார். ஆயிரம் ரூபா.
ஓ இன்றைக்கி ஒவ்வொரு சைஸுக்கு எக்ஸ்எல்லேருந்து ஸ்மால் மட்டும் இருக்கு.
எல்லா இதையும்
ஓ எல்லா சைஸும் இருக்கு. அது மாதிரி இப்படி வந்து கொலர் டிஷர்ட்டும் இருக்கு. இந்த இதெல்லாம் உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுத்துடலாம்.
ஆ அது எவ்வளோ தம்பி?
நல்லது.
ஆயிரத்தி ஐநூறு.
ஓ இதெல்லாம்
நான் தான் சொல்லிக்கிறேன். சேல் தான் கொடுக்குறீங்க.
ஓ எல்லாம் சேல் ப்ரைஸ் தான்.
சேல் சேல் ப்ரைஸ் தான்
எல்லாம் சேல் ப்ரைஸ் தான். இந்த இதெல்லாம் இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். இப்போ இதெல்லாம் புதிய சாமான் ஆயிரத்தி ஐநூறு.
ஆயிரத்தி ஐநூறு.
நல்ல மொத்தமான துணி, நல்ல துணி. ஏழாயிரம் ரூபா.
ஃப்ரீயாக கொடுக்குறேன்.
ஆ இதில் வந்து முப்பத்தி ரெண்டு முப்பது எல்லாம் எல்லா சைஸும் இருக்குது. இதில் இந்த ஒவ்வொரு விலைக்கு இருபத்தெட்டுக்கு மேலெல்லாம் ரெண்டாயிரம் ரூபா தான். இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. நான் அதில் பார்த்தது இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறுரூவா. இந்த இந்த ட்ரௌசர்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
கிளம்பி
ஓ இதெல்லாம் கலர் ஒவ்வொரு கலர். ஷர்ட்டெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓ எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான்.
எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு.
எல்லாம் சேல் ப்ரைஸ் தான்.
என்ன கொடுக்கு?
ஓ இதெல்லாம் மூணு பீஸ் ஆயிரம். இது வந்து மட்டும் நானூறுரூவா. ஒன்று நானூறுரூவா. இந்த செட் இருநூறுவா.
இது இரநூறுவா.
ஓ நல்லா சின்ன
சரியா கிடைக்குங்க. எவ்வளோ?
லெகின். இது வந்து பிளாசா. பிளாசா வந்து சோடியா ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓ ஒன்று எடுத்தால் எண்ணூறுரூவா. எண்ணூறுரூவா. ஓ கருப்பு மீக்கி வெள்ளை மீக்கி. ஓ ஒன்று எடுத்தால் எண்ணூறுரூவா.
ஒன்று எண்ணூறுவா.
சோடி எடுத்தால் ஆயிரத்தி. லெகின் வந்து அறநூறுவா. ஒன்று அறநூறுவா. ஒவ்வொரு சைஸுக்கு டூ எக்ஸ்எல்லேருந்து நல்லா பெரிய சைஸ்லேருந்து சின்ன முடியும் ஸ்மால் மட்டும் மீக்கி. ஓ கலரும் மீக்கி ஒயிட்டும் மீக்கி. எல்லா கலரும் மீக்கி. இது ஒயிட் பிளாக். இதெல்லாம் ஒயிட் பிளாக். ஐநூறுரூவா ஷோர்ட்ஸ்.
சோடி சோடி என்ன ஒன்று ஐநூறு.
ஒன்று ஐநூறுரூவா. இது வந்து ஐயாயிரரூவாக்கு மேலே சாமான் எடுத்தாண்டா இதுலேயே மட்டும் ஃப்ரீ. ரூபா.
இது ஆயிரத்தி ஐநூறு.
ஓ மூஸ் கல்சல் எல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா.
எல்லாம் ஆயிரத்தி தானே?
ஒவ்வொரு கலர் இருக்கு.
எல்லா கலரும் ஆயிரத்தி ஐநூறு. ஓகே, இது ஆயிரம்.
ஓ இதெல்லாம் ஆயிரம். இல்லை இதெல்லாம் ஆயிரம். இதுவும் அதே இதுதான். ஆனால் கொஞ்சம் ஓ இதெல்லாம் வந்து அறநூறுவா பிளாசா பெயிண்ட்.
இதோ தம்பி
ஓ இதெல்லாம் ஒருத்தனா அறநூறுவா. பிரிண்டட் மீக்கு இது பிளேன்லேயே மீக்கி. பிளேன்லேயே மீக்கி பிரிண்ட்லேயே மீக்கி. ஓ இந்த இது இது வந்து பாப்கார்ன் பாப்கார்ன் மெட்டீரியலில் கவுன் பாப்கார்ன் மெட்டீரியல். இதெல்லாம் சோடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா.
சரி, ஆயிரத்தி சின்ன பிள்ளை பாப்பா என்ன
சோடி ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓ ஓ இது சின்ன கலருக்கு இது வந்து இருநூறுவா. ஓ ஓ ஒன்று இருநூறுவா.
ரெண்டு இரநூறுவா. இதான் உங்களுக்கு பிடிச்சதை எடுங்களேன்.
ஐயாயிரரூவாக்கு மேலே சாமான் எடுத்தேன்னு சொன்னால் இதில் ரெண்டு ஃப்ரீ.
ஆ, ஐயாயிரம் சமாச்சாரம் ரெண்டு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஐயாயிரம் மேலே எடுத்தாங்கன்னா இதில் ரெண்டு ஃப்ரீ.
ரெண்டு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஓ இதில் இந்த இதில் இந்த இந்த சின்ன கலர் ஆம் கட்.
இதெல்லாம் வந்து ஐயாயிரம் ரெண்டு ரெண்டு ஃப்ரீயாக கொடுக்குறீங்க.
ஓ ரெண்டு ரெண்டு ஃப்ரீ. இது இது இல்லாட்டி இது இந்த சின்ன ஷோர்ட்ஸ் இதெல்லாம் ரெண்டு ஃப்ரீ ஐயாயிரம் மேலே எடுத்தா. இது வந்து மூணு பீஸ் ஆயிரம் ரூபா ஷோர்ட்.
ரெண்டு பீஸ் ஆயிரம் ரூபா, மூணு பீஸ் ஆயிரம்
மூணு பீஸ் மூணு பீஸ் ஆயிரம் ரூபா சின்ன கலர் ஷோர்ட்ஸ். இந்த இதெல்லாம் ஒவ்வொரு கலர் நீக்கி ஒவ்வொரு சைஸும் நீக்கி ஓ பார்த்து எடுக்கலாம். இந்த இதெல்லாம் வந்து மூணு இதெல்லாம் மூணு பீஸ் ஆயிரம் ரூபா தான். மூணு பீஸ் ஆயிரம். இந்த இது இதெல்லாம் பெரிய கணக்கான சைஸ் பிள்ளைகளுக்கும் போடலாம். இந்த இதெல்லாம் மூணு பீஸ் ஆயிரம். ஆ இதெல்லாம் வந்து அறநூறுவா சின்ன கலர். ஓ சின்ன கலர் ஒவ்வொரு டிசைனுக்கு பாருங்கள். இந்த ஒவ்வொரு டிசைனுக்கு எல்லா கலர்லையும் இருக்கு.
எல்லா கலர்லேயும் இருக்கேன்.
ஒவ்வொரு சைஸும் இதில் பார்த்து எடுக்கலாம். ஓ ரெண்டு பீஸ் ஆயிரத்தி ஐநூறுரூவா இந்த ஷோர்ட்ஸில்.
ரெண்டு பீஸ் ஆயிரத்தி ஐநூறு.
ஓ சோடி வந்து ஆயிரத்தி ஐநூறுரூவா ஒவ்வொரு டிசைனுக்கு இதுலேயும் சைஸுக்கு இந்த ப்ராடக்டாக பார்த்து எடுக்கலாம்.
அது ரெண்டு ஒன்று ஆயிரத்தி நூறுரூவா.
ஆயிரத்தி இருநூறுவா. ஒன்று ஆயிரத்தி இருநூறுவா. நல்ல பெரிய சைஸ் பெரிய நூறுரூவா ஷோர்ட்ஸ். ஓ ஐநூறுரூவா.
ஐநூறுரூவா வந்துடும்.
இந்த டெனிம் துணியில் வந்து இதெல்லாம் ஐநூறுரூவா ஷோர்ட்ஸ்.
தெரியும் தெரியும்.
ஓ இது வந்து அறநூறுவா சோ அறநூறுவா ரெட் சூட்.
ஜோடி அறநூறுவா.
இல்லை ஒன்று அறநூறுவா அறநூறு அறநூறுவா.
ஒன்று அறநூறுவாயா? ஒன்று அறநூறு, சாரி, ஒன்று அறநூறுவா.
இது வந்து சின்னது சின்ன சைஸ். ஓ இதுலேயும் ஒவ்வொரு சைஸுக்கு ஒவ்வொரு சைஸ் ஒவ்வொரு விலைக்கு கொடுக்குறது. சைஸ் வந்து ஆயிரத்தி இருநூறுவா.
ஒன்று ஆயிரத்தி நூறு.
ஒன்று ஆயிரத்தி இருநூறுவா. பாருங்க இதெல்லாம் வந்து
பத்து லட்சம் பத்து லட்சம் இருக்கு.
ஓ இது பத்து வயசுக்கு அளவு. இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறு.
அது எல்லா கலரும் இருக்கு.
எல்லா கலரும் இருக்கு, எல்லா எல்லா சைஸும் இருக்கு. இது பாருங்க.
எல்லா இதுலையும் கலர்.
ஓ
இது இல்லை தானே?
ஓ இதெல்லாம் விலை தான். ஒவ்வொரு சைஸுக்கு ஒவ்வொரு விலைக்கு அப்படியே. இந்த டெனிமெல்லாம் வந்து மூவாயிரத்தி ஐநூறுரூவா. ஓ நல்லா ஓ நல்லா பெரிய சைஸ் நாற்பது சைஸ் வரை, முப்பதுலேருந்து நாற்பது வரை. ஓ எல்லாம் மூவாயிரத்தி ஐநூறுரூவா தான். ஓ பாருங்க.
எல்லா எல்லா சைஸ் எல்லா கலர்லையும் கேட்பேன்.
ஓ எல்லா கலர்லையும் எல்லா சைஸும் இருக்குது. இதெல்லாம் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. ஓ இப்படி இந்த ஜீன்ஸ் இதெல்லாம் ஓ இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஆயிரத்தி ஐநூறுரூவா. வேறு காட்டன் மெட்டீரியலில் மூஸ் மூஸ் மெட்டீரியல் எல்லாமே இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். ஒவ்வொரு சைஸுக்கு ஒவ்வொரு எல்லாம் ஒரு விலை தான் ஆயிரத்தி ஐநூறுரூவா. ஓ எல்லாம் சேல் ப்ரைஸ் தான்.
எல்லாம் கொடுக்குறீங்க.
ம் ஷர்ட் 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 வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த ஷர்ட்டெல்லாம் நல்ல புதுசாக வந்த மாதிரி இதெல்லாம் ஆயிரத்தி அஞ்சூறுரூவா. இந்த காட்டனில் இதுவும் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். ஷர்ட்டெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். சின்னது பெருசு எல்லாம் ஆயிரத்தி ஐநூறு. ஓ எல்லா சைஸும் இருக்குது. இதெல்லாம் ஆயிரத்தி ஐநூறுரூவா தான். ஆயிரத்தி ஓ எல்லா எல்லா கலரும் இருக்குது.
ஆயிரத்தி எல்லா எல்லா கலர் இருக்குல்ல? எல்லா கலர் நிறைய கலர் இருக்குல்ல?
இந்த கலர் இருக்குது. ஓ இந்த கலர் நிறைய கலர் இருக்குது பாருங்கள். டிசைனும் ஒவ்வொன்றுக்கு பிளேனும் இருக்குது. பிளேனும் இருக்குது, டிசைனும் இருக்குது.
டிசைன் இருக்கு. அப்படி
ஓ இந்த டிஷர்ட் எல்லாம் வந்து ஆயிரரூவா. ஆயிரரூவா டிஷர்ட். ஓ இதெல்லாம் ஆயிரரூவா டிஷர்ட். ஓ இதெல்லாம் இப்போ ரெண்டாயிரரூவா. இந்த டிஷர்ட் எல்லாம் ரெண்டாயிரம்.
என்ன டிஃபரன்ஸ்?
இது இது வந்து கொலர் கொலர் வந்த டிஷர்ட். இது வந்து இப்போ இரநூறுவா பெக்கி டிஷர்ட். ஓ இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறு. இது இந்த பாருங்க, இதெல்லாம் ஆயிரத்தி இருநூறுவா. Full sleeve. ஓ full sleeve full sleeve. இந்த இந்த டிஷர்ட் எல்லாம் வந்து எண்ணூறுரூவா.
தொண்ணூறுவா. அது
ஓ ஒன்று எடுத்தால் எண்ணூறுரூவா. சோடியா எடுத்தால் வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா போட்டு கொடுக்குறேன்.
கொண்டு வந்து முடியுது.
ஓ எழுநூற்றம்பது ரூபா ஒன்று. அப்படியா? ஒவ்வொரு சைஸ் இருக்குதுல, சைஸ் பார்த்து எடுக்கலாம்.
ஆ சார், வேண்டிய சைஸ் இருக்கா?
ஓ வேணும் சைஸ் ஸ்மால் வரை.
அது வேறு வேறு கலருமே இருக்கேன்.
ஓ டூ எக்ஸ்எல்லேருந்து ஸ்மால் வரை. ஸ்மால் ஓ, இது வந்து பாப்கார்ன் பாப்கார்ன் இது வந்து ஆயிரத்தி அஞ்சூறுரூவா, ஆயிரத்தி ஐநூறு. இதில் வந்து ஒவ்வொரு கலர் மீக்கி ஒவ்வொரு சைஸ் மீக்கி டூ எக்ஸ்எல்லேருந்து லார்ஜ் வரை இருக்கு. ஓ, இது வந்து சைட் பாக்கெட் வந்து செட்டாக போடலாம். இது அங்கே டிஷர்ட் வேறு இருக்குது. ஓ, லார்ஜ் வரை இருக்கு, லார்ஜ் வரை. இது வந்து ரெக்ஸ் சூட். இதெல்லாம் ஆயிரம் ரூபா. ஓ, இதுலேயும் டூ எக்ஸ்எல் வரை இருக்கு. டூ எக்ஸ்எல்லேருந்து ஸ்மால் வரை இருக்குது. ம், கலரெல்லாம் பார்த்துருக்கோம். காட்டன் இதுவும் ஆயிரம் ரூபா தான். ரெக்ஸ் சூட் நல்ல காட்டன் மெட்டீரியல். ரிப் வந்த மாதிரி இந்த இப்படி இப்படி வந்தது. இது இதுவும் ஆயிரம் ரூபா தான். இதுவும் டூ எக்ஸ்எல்லேருந்து இருக்கு. எல்லா சைஸும் ஒரு விலை தான், ஆயிரம் ரூபா தான். ஆயிரம் ரூபா பாருங்க. இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான். இந்த இந்த இதெல்லாம் பெரிய சைஸ். ஓ, எல்லாம் எல்லாம் ஆயிரம் ரூபா தான். பெரிய சைஸ் என்ன எல்லாம் ஆயிரம் ரூபா தான். த்ரீ எக்ஸ்எல் மட்டும்தான்.
இது அறுநூறுவாண்ணே.
இன்றைக்கி அறநூறுவா ஷார்ட்ஸ். டூ எக்ஸ்எல் மட்டும் அறுநூத்தம்பது. இன்றைக்கி ஓ, நல்ல மொத்தமான துணி இது, நல்ல துணி பாருங்க. இதெல்லாம் அறநூறுவா ஷார்ட்ஸ் தான். இன்றைக்கி இது இது ஒவ்வொரு சைஸ் இதில் ஒரு சைஸ் பார்த்து எடுக்கலாம். ஓ, எல்லாம் அறநூறுவா தான். செட் என்ன? ஓ, எல்லாம் ஃபுல்லாக இந்த பின்னிங் செட் ஃபுல்லாக லேடிஸ் தான். ஓ, எல்லாம் லேடிஸ் துணி தான். கவனிக்கு ஆயிரம் ரூபா டொப்பிக்கு பாருங்க. இந்த இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான். இந்த டொப்பெல்லாம் ஆயிரம் ரூபா. ஓ, இதெல்லாம் ஆயிரம். இந்த ஒவ்வொரு சைஸ் இதில் டூ எக்ஸ்.
எல்லாம் வந்து ரேட் முடியுதுண்ணே.
ஓ, எல்லாம் லேடிஸ் புரியுது, லேடிஸ் புரியுது. இந்த டொப்பெல்லாம் ஆயிரம் ரூபா தான். ஆயிரம் ரூபா தான் இதில். இந்த இதெல்லாம் ஆயிரம் ரூபா. இந்த டொப் ஃபுல்லாக இதெல்லாம் டொப் தான். இதெல்லாம் டொப் தான். இதெல்லாம் ஆயிரம் ரூபா தான். இந்த இதெல்லாம் போட்டி எல்லாம் ஆயிரம் ரூபா.
அதே மாதிரி நான் கொடுக்க எல்லாம் ஆயிரம் தானே.
எல்லாம் சேல் ப்ரைஸ் தான் போட்டி. இது வந்து செட் சின்ன கலர் நைட் ட்ரெஸ் மாதிரி. இது செட் வந்து ஆயிரம் ரூபா.
ஒரு ஒன்று ஆயிரம் செட் ஆயிரம் சரி, சின்ன கொடுக்குறது
ஓ, இப்படி ஒரு சின்ன சின்ன ஷார்ட்ஸ் வந்து இது இப்படி ஒரு டிஷர்ட் ரெண்டுக்கும் ஆயிரம் ரூபா. டிஷர்ட்டும் வேறு ஆகி.
தனி
ஓ, தனியாகவும் எடுக்கலாம். இப்படி டிஷர்ட் மட்டும் இருக்குன்னா எடுக்கலாம். வேறு இது இதுவும் அதே விலை தான்.
இது வாங்க. அது ஆயிரம் ஐநூறு சின்ன கிடையாது.
ஐநூறுரூவா. ஓ, இந்த இந்த இதெல்லாம் நாலு மீட்டர் ஆயிரம் ரூபா. ஓ, நாலு. ஓ, இந்த இதெல்லாம் அதுதான். இதெல்லாம் நாலு மீட்டர் நாலு மீட்டர் ஆயிரம் ரூபா. ஆ, இதெல்லாம் நாலு மீட்டர். எல்லா கலரும் நல்ல டிசைன். இந்த ஆ, இதெல்லாம் நாலு மீட்டர் ஆயிரம் ரூபா. ஆ, நாலு மீட்டர் ஆயிரம். இதில் இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம். இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம். ஒரு கலர் இருக்குது. இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம் ரூபா. ஓ, இதுவும் எல்லாம் இதெல்லாம் மூணு மீட்டர். இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம் ரூபா தான். இது இதெல்லாம் மூணு மீட்டர். நல்ல கலர் இருக்கு டிசைன். மூணு மீட்டர் ஆயிரம் ரூபா. இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம் ரூபா தான். இது பாருங்க. இது இது இதெல்லாம் மூணு மீட்டர் ஆயிரம் ரூபா தான். இந்த காட்டன் மெட்டீரியலுக்கு இதுவும் மூணு மீட்டர் ஆயிரம் ரூபா தான். இந்த பாப்கார்ன் மெட்டீரியலுக்கு இது வந்து ஒரு மீட்டர் நானூற்றம்பது ரூபா. ஓ, இதெல்லாம் இதுலேயும் ஒவ்வொரு டிசைனுக்கு இதெல்லாம் பாப்கார்ன் மெட்டீரியல். இதெல்லாம் ஓ, இதெல்லாம் கவுன் தைக்கி பாப்கார்ன் மெட்டீரியல் தான். ஓ, இதெல்லாம் ஒரு மீட்டர் நானூற்றம்பது ரூபா. நானூற்றம்பது. இதெல்லாம் கலர் இருக்கு, ஒவ்வொரு கலர் இருக்கு. இந்த இந்த கலர் ஒரு கலர் நல்ல அழகான கலர் தான். இதெல்லாம் ஒரு மீட்டர் நானூற்றம்பது ரூபா. நான் லேடிஸ்க்கு இதெல்லாம் மூணு பீஸ் ஆயிரம். மூணு பீஸ் எடுத்தால் ஆயிரம். இந்த ஓ, இதெல்லாம் பெரிய டிஷர்ட். இதெல்லாம் ஐநூறுரூவா. ஒன்று ஐநூறுரூவா. பெரிய சைஸ் வரைக்கும் இதெல்லாம் ஒவ்வொரு சைஸுக்கு வேறு இதுவும் இதுவும் நைட்டு நைட்டுக்கு போடுறது இது மாதிரி. ஓ, எல்லாம் லேடிஸ் கொடுக்குறது. இதெல்லாம் லேடிஸ் கொடுக்குறது. இதெல்லாம் ஐநூறுரூவா தான். ஐநூறு எல்லாம் சேல் ப்ரைஸ் தான் போட்டி. இதெல்லாம் ஐநூறுரூவா தான்.